2025ல pregnant இருக்க சீரியல் மற்றும் திரைப்பட நடிகைகள் யார் யாருன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். கனிகா ஸ்நேகன் இவங்க சன் டிவில கல்யாண வீடு சீரியல்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்ல ஒரு சில திரைப்படங்களும் நடிச்சிருக்காங்க. சுந்தரி நாடகத்துல ஹீரோயினா நடிச்ச கேப்ரியலா செல்லஸ் இவங்க 2022ல திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ தன்னுடைய முதல் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேடி, நண்பன் போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சு ஃபேமஸான இலியானா இவங்க மைக்கேல் டோலன் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பாய் பேபி இருக்கிற நிலையில இப்போ செகண்ட் பேபிக்காக pregnant இருக்காங்க. அடுத்ததான் ஐ திரைப்படத்தில் நடிச்ச எமி ஜாக்சன் அவர்கள். இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பாய் பேபி இருக்கு. இப்போ அவங்க இரண்டாவது குழந்தைக்காக pregnant இருக்காங்க. சீரியல் actress சங்கீதா இவங்க காமெடி நடிகரான ரெடின் கிங்ஸ்லிய காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுடைய முதல் குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா ரோபோ சங்கரின் மகளான இந்திரஜா இப்ப அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பேபிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.